Hello friends, welcome back to Sarbath kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச பொட்டேட்டோ ஸ்மைலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெளியில கடையிலலாம் நம்ம வந்து பொட்டேட்டோ ஸ்மைலி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஹெல்த்தி அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. வீட்டிலே ஹெல்த்தியான பொட்டேட்டோ ஸ்மைலி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோ ஸ்மைலி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை போட்டுக்கோங்க. குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கர் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சுங்க. இதை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சுக்கோங்க. கையாலேயே மசிஞ்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. அப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து எந்த விதமான கட்டிகளும் இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போதான் வந்து அந்த ஸ்மைலி பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதில் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 கப்பு வந்து பிரெட்டு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு அந்த மாவு வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சூப்பராக பிசைஞ்சாச்சு. நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டுங்க. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டை இல்லைன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த மாவை ரெண்டாக பிரிச்சுட்டு இதே போல் நல்லா தட்டிக்கோங்க. இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் கூட நீங்கள் உருட்டிக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நான் கையில இந்த மாதிரி தட்டியிருக்கேங்க. மாவை இது போல் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி தட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏதாவது சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு சர்க்கிள் ஷேப் கிடைக்கும். நான் இப்போ வந்து எல்லா சைட்லுமே இந்த சர்க்கிள் ஷேப்பு கொண்டு வந்திருக்கேங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மாவு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணியாச்சுங்க. இது பார்க்கும்போது இந்த மாவு வந்து ரொம்பவும் திக்காக இருக்காது, ஒரு நார்மல் சைஸில் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஸ்மைலி நல்லா வரும். இப்போ இந்த மாவில் வந்து ஸ்மைலி ஃபேஸ் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் கண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டார் எடுத்துக்கிட்டு 2 கண்ணு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அந்த வாயை வந்து லைட்டாக அந்த மாதிரி நல்லா கர்வ் மாதிரி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்மைலி ஃபேஸ் கிடச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் எல்லா சர்க்கிள் ஷேப்லையும் இந்த மாதிரி கண்ணு வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அந்த ஸ்மைல் போடுறதுக்காக ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக கர்வ் மாதிரி போட்டுருங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மைலி மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லா ஸ்மைலியும் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ஸ்மைலியை உடனே எண்ணெயில் போட்டுறக்கூடாதுங்க. ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பார்த்துடலாம். இப்போ இந்த ஸ்மைலியெல்லாம் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்மைலியை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் தோசை திருப்பி எடுத்து லைட்டாக அப்படியே மூவ் பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து வெளியில வந்துருங்க. இப்போ இந்த ஸ்மைலி எல்லாமே பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்மைலியாக தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்மைலியை போட்டுட்டு மிதமான தீயில பொறுமையாக வேக விட்டுருங்க. உடனே போட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டுறாதீங்க, அப்படியே ஒட்டிக்கும். ஸோ 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுருங்க. ஸ்மைல் வந்து எல்லா சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா ஸ்மைலியுமே நம்ம வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாங்க. பார்க்கறதுக்கு செம்ம கலராக இருக்குங்க. இதை வந்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸில் பொட்டேட்டோ ஸ்மைலி செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து வெளியில நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு இன்னும் செம்மையாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு டேஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.